Hi, good morning friends. உங்களோட நூருல்லா காரை சர்வீஸ் உள்ளான்னு தேராவில் உள்ள அரேபியன் ஆட்டோமொபைல்ஸ்க்கு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பிக் கியூ. இங்கே விட்டுட்டு போகணும் போல இருக்கா. அபுதாபி மாதிரி உடனே இருந்து சர்வீஸ் பண்ணி வாங்கிட்டு போக முடியாது. ரொம்ப பெரிய க்ரௌடாக இருந்ததுங்க ஆக்சுவலாக.
Guys, good morning. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா தேரா சிட்டி சென்டர் பஸ் ஸ்டேஷனுங்க. ஆக்சுவலாக வெஹிக்கிளை வந்து சர்வீஸ் விடுறதுக்காக வந்திருந்தேன். ஆக்சுவலாக அரேபியன் ஆட்டோமொபைல்ஸ் தேராவில் நிசான் சர்வீஸ் ப்ரொவைடர். ஆக்சுவலாக வழக்கமாக அபுதாபியில் வந்து அல் மசூதுக்கு போவேன். இப்போ துபாய்க்கு ஷிஃப்ட் ஆனதுலேருந்து இங்கே ஃபஸ்ட் டைம் அரேபியன் ஆட்டோமொபைல்ஸ். அங்கே என்னடானா பெரிய கியூ நிற்குது. அபுதாபி மாதிரி அவ்வளோ உடனே இருந்துலாம் வாங்கிட்டு வர முடியாது போல இருக்கு. கொடுத்துட்டு வந்தாச்சு வெஹிக்கிளை. இன்றைக்கி இல்லை நாளைக்கு தான் கொடுப்பாங்க. இந்த பஸ் ஸ்டேஷன் பாருங்கள், Deira city centre bus station. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக சின்ன பஸ் ஸ்டேஷனுங்க. பக்கத்தில் எந்த பஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஷட்டில் சர்வீஸ் அந்த இடத்துல இந்த கார் சர்வீஸ் சென்டர்லேருந்து பக்கத்தில் உள்ள மெட்ரோ இல்லை பஸ் ஸ்டேஷனுக்கு ட்ராப் பண்ணுவாங்க. ஷட்டில் சர்வீஸ் இருக்கும், நல்ல விஷயங்க. அதுக்காக நான் அப்படியே சரின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அந்த ஷட்டில் டிரைவர்கிட்ட நான் இங்கே சிட்டி சென்டர் பஸ் ஸ்டேஷனுக்கு விட சொன்னேன். அங்கே வந்திருக்காங்க. இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் சிட்டி பஸ்ஸை பிடிச்சிட்டு ஆக்சுவலாக நம்ம வந்து அல் வர்சான், அதாவது நம்ம இருக்கிற இடத்துக்கு போனீங்க. அது 20 கிலோமீட்டரு. கையில் வெஹிக்கிள் இல்லாட்டி கை உடஞ்ச மாதிரி தாங்க. ஆனால் வந்து எல்லாத்தையுமே நம்ம பண்ணுவோமே. ஆக்சுவலாக மக்கள் வந்து பிரயாணிகள் எல்லாருமே பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே போயிட்டுருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே போங்க. மாடி பஸ் நிற்கிது பாருங்க. ஆக்சுவலாக நம்ம பாணியில் டயர் 1 டயர் 2 டயர் பஸ்ஸுங்கிற மாதிரி மக்கள் இறங்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு பஸ் நிற்கிது, RTA bus, roads and transport authority, Dubai. துபாய் வாழ்க்கை. இங்கே பாருங்க, தைரா சிட்டி சென்டர், அதுவும் பெருசாக்கிறேன். Deira city centre bus station, Dubai bus. துபாயில் பஸ்ஸா அப்படி அவ்வளோலாம் வடிவேலு. இதுதாங்க துபாய் பஸ் ஸ்டாண்டு. ஆமாங்க, விவேகானந்தர் குறுக்கு சந்தை எங்கே இருக்குன்னு தெரியல, அதங்களா வாங்க அப்படியே போவோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் என்கிட்ட நோல் கார்டு இருக்குது, இந்த பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுறது. பஸ்ஸு பெரும்பாலும் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறது. வாங்க எதையும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. பஸ் உள்ளார இருந்தால் வீடியோலாம் எடுக்கிறேன். ஆக்சுவலாக பாருங்கள், பஸ்ஸு இந்த மாடி பஸ் மாதிரி நிற்கிது. ஆக்சுவலாக ஆர்டிஏனுடைய பஸ்ஸு. ஆனால் இப்போ கதவு சாத்துறாங்க. கடைசியில் பிரயாணிகள் போய் சாத்துன பிறகு திறக்க சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. டிரைவர் திறப்பாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
பஸ்ஸு உள்ளார ஏறி உட்காந்தாச்சுங்க. கையில் உள்ள நோல் கார்டை ஸ்வைப் பண்ணிவிட்டு ஏறி உள்ளார போகிறப்ப நோல் கார்டை ஸ்வைப் பண்ணணும். அங்கே உள்ள ரீடரில் இறங்குறப்ப ஸ்வைப் பண்ணோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோமோ பஸ் உள்ளார அதுக்கு தகுந்த மாதிரி நோலில் உள்ள டாப் அப் பண்ணியிருக்கிற அமௌண்ட்லேருந்து அமௌண்ட்டை கழிச்சிக்கும். எனக்கு ஒரு 5 தரகம் ஆச்சுங்க 20 கிலோமீட்டருக்கு. ரொம்ப சீப்பு. நீங்கள் டாக்ஸியை பிடிச்சி வந்துருந்தீங்கன்னா 50 தரகம் வந்திருக்காங்க. அதுக்கு கையில் நோல் கார்டு வாங்கிட்டு துபாயில் public transport bus and metro வந்து ரொம்ப ரொம்ப cheap and nominal economic option. பஸ்ஸுக்கு உள்ளார ஏறியாச்சுங்க. ஏறி கொஞ்ச நேரம் நின்றுட்டே வந்த கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் இடம் கிடச்சிது ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்புக்கு பிறகு. அதுக்கப்புறம் பஸ்ஸில் உட்காந்துட்டு வர்றப்போ சைடில் விண்டோ சீட்டில்ங்க நல்லா உள்ளார துபாயினுடைய பசுமையான காட்சிகள் ரைட் சைடில் எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது பாருங்கள், தாவரங்கள், வெஜிடேஷன். ஆனால் வெளியில் வெயில் வந்து வறுத்தெடுக்குதுங்க, 43 44 டிகிரி செல்சியஸு. ஆனால் இதுலேயும் அழகாக அந்த பசுமையை மெயின்டைன் பண்ணி துபாய் முனிசிபாலிட்டி பார்த்து பார்த்து அழைச்சி அழைச்சி பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக தாங்க இருக்குது ஆக்சுவலாக. அது எவ்வளவு கொடூரமான வெயில் உள்ள பிரதேசமாக, டெசர்ட் பிரதேசமாக இருந்தாலும் அங்கேயும் ஒரு வந்து நகரத்தை ரொம்ப அழகாக ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங்கோட பார்க்குறதுக்கு வசந்தமாக பசுமையாக வச்சுருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் பாருங்களேன். இது வந்து என்ன டெசர்ட் கண்ட்ரி மாதிரியே இருக்குது நீங்கள் பார்க்குறதுக்கு. இன்னும் பெங்களூரில் நீங்கள் வந்து பிருந்தாவனம் தோட்டத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் இந்த மாதிரி இடத்துல பார்க்குறதெல்லாம் வேறு லெவலுக்கு முயற்சி வேணும்.